Hello YouTube family, welcome to Sugan's home. என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டே இருக்கீங்களா? இந்த மாதிரி ஒரு தொக்கு செஞ்சு பாருங்கள். இட்லி, தோசை, சாதம் எதுக்கு வேணால் மேட்ச் பண்ணிக்க முடியும். வெறும் ரெண்டே பொருள் போதும், சட்டு புட்டுன்னு பண்ணிடலாம். நான் வெங்காயம் எடுத்திருக்கேன். வெங்காயம் இந்த மாதிரி சாய்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தொக்குக்கெல்லாம் பெருசும் இல்லாமல் சின்னதும் இல்லாமல் மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்திங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதோட தோலை எடுத்துருங்க. அந்த கருப்பு கருப்பாக இருக்குது பார்த்தீங்களா, அதையெல்லாம் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிடணும். தோலை நம்ம எடுத்ததுக்கப்புறம் சென்டரில் ஒரு பார்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை மட்டும் தனியாக பிரித்து எடுத்துடணும். தொக்கெல்லாம் பண்ணி வச்சுட்டிங்கன்னு வைங்க, ஸ்கூல் டைமில் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதை மட்டும் வச்சுட்டு சாதத்து கூட போட்டு பெரட்டி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய வெங்காயம் மட்டும் போட்டால் கொஞ்சம் இனிப்படிச்ச மாதிரி ஆகிடும். நான் ஒரு பத்து சின்ன வெங்காயமும் கூடவே சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு பத்து சின்ன வெங்காயத்தையும் சேர்த்திட்டு ஒரே ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி, கொஞ்சோண்டு தண்ணி. தண்ணி அதிகமாக சேர்த்த வேண்டாம், ஏன்னா வெங்காயத்துலேயே அது தண்ணி விட்டுரும். புளியை மட்டும் நல்லா பிரித்து விட்டுருங்க. ஏன்னா அப்போ வெந்து வரும்போது நல்லா கரைஞ்சி பார்க்கவே சூப்பராக இருக்கும். நமக்கு வேலை ரொம்ப சுலபமாக முடிஞ்சிடும். ஒரே ஒரு விசில் விட்டாலே போதும், வெங்காயம் அப்படியே மலர்ந்துடும். அந்த வாசனையே சும்மா கம கமன்னு இருக்குங்க. வேலையும் சுலபமாக முடிஞ்சிடும். விசில் விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கனாலே வெங்காயம் அப்படியே வெந்து கலரே மாறி இருக்கும். அந்த கேப்பில் கொஞ்சோண்டு பூண்டை உரித்து வச்சுருக்கேன். வெங்காயத்தொக்கெல்லாம் செய்யும்போது பூண்டை கொஞ்சம் தூக்கலாக சேர்த்தி பாருங்களேன், டேஸ்ட்டு பிரமாதமாக இருக்கும். விசில் வந்ததுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறம் அப்படியே மிக்சர் ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோக்கு நைஸாக அரைக்கிறோமோ அந்த தொக்கு வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. தண்ணியை எதுவுமே ஊற்ற வேண்டாம், நம்ம ஆல்ரெடி ஊற்றின தண்ணியே இருக்கும். மசாலாக்காக ஒரு ஸ்பூன் சீரகத்தை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணும். சீரகம் சேர்த்தும் போது ஜீரணத்துக்கு ரொம்பவே நல்லதுங்க. இந்த மாதிரி தொக்கெல்லாம் செய்யும்போது மசாலா பொருட்களை தனித்தனியாக வறுத்தா அதோட வாசனையும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். கால் ஸ்பூன் மட்டும் வெந்தயத்தை போட்டு நல்லா லோ ஃப்ளேமில் ஃப்ரை பண்ணி பாருங்களேன், வாசனை சும்மா கம கமன் வருங்க. ஒரே ஒரு ஸ்பூன் வரமல்லி. இது மூணும் தான் இந்த தொக்கோட டேஸ்ட்டு. இப்படி லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணும்போது மசாலாவும் நல்லா வறுபடும். நம்ம அரைக்கிறப்போ கொஞ்சோண்டு ஒரு நாலு கல் உப்பு சேர்த்து அரைச்சோன்னா மசாலா நல்லாவே அரைஞ்சிரும். இப்போ நல்லா வறுத்து முடிச்சாச்சு. இதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. உடனே அரைச்சோன்னா மிக்சர் ஜார் வந்து வேஸ்ட் ஆகிடும். கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி பாருங்கள், நல்லா திரு திருன்னு பார்க்கவே சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெய் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எடுத்துகிட்டு வரமிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை போட்டிங்கன்னா வாசனை சூப்பராக இருக்கும். உரிச்சு வச்ச வெள்ளை பூண்டை அப்படியே லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கிட்டே இருக்கணும். வெள்ளை பூண்டு எண்ணெயில் நல்லா வதங்கணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டே இருக்கணும். கருவேப்பிலை பாருங்கள், கலரே மாறிடுச்சு. நல்ல வாசனை செம்மையாக இருக்குங்க. இட்லி தோசைன்னு எது கூட வேணால் வச்சுக்கலாம்.
நம்ம அரைச்ச வெங்காய விழுதை அந்த மசாலா கூடவே சேர்த்து நல்லா கிளறிக்கணும். தண்ணியெல்லாம் எதுவுமே ஊற்றக்கூடாது. நான் லோ ஃப்ளேமில் வச்சு அப்படியே கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த தொக்கை மூணுலேருந்து ஆறு மாதம் வரைக்கும் வெளியிலேயே ரூம் டெம்பரேச்சரில் வச்சா கெடாமல் அப்படியே இருக்கும். இன்ஸ்டண்ட்டாக நம்ம செஞ்சு வச்சுட்டோம்னா ஸ்கூலுக்கெல்லாம் லேட் ஆகுது பாருங்கள். இந்த சோறு மட்டும் வச்சு இது கூட பெரட்டி அப்படியே கட்டி விட்டுறலாம். காரத்துக்காக நான் காஷ்மீரி மிளகாய் சேர்த்திருக்கேன். ஏன்னா அது பார்க்கவும் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும். நம்ம அரைச்ச மசாலாவையும் அது கூட சேர்த்து அப்படியே கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். நம்ம ஊற்றின எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். நம்ம ஊற்றின எண்ணெய் பிரியிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். இப்போ பாருங்கள், நல்லாவே கலர் மாறிடுச்சு. நீங்கள் காஷ்மீரி மிளகாய் வேண்டாம் அப்படின்னா நார்மல் மிளகாய் தூள் கூட சேர்த்துட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்தாலே போதும், இதே கலரில் வந்துடும். நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணுங்கள். நமக்கு கிண்ட கிண்டவே அதோட வாசனை தெரியும். இன்ஸ்டண்ட்டாக பண்ணுறோமே டேஸ்ட்டு கம்மியாக இருக்குமான்னு நினைக்காதீங்க. டேஸ்ட் அடிதூளாக இருக்கும். அது கீழே ஒட்டாமல் லோ ஃப்ளேமில் வச்சு சைடெல்லாம் அடிக்கடி எடுத்து விடுங்க. கடைசியாக உப்பு போடுங்க. நீங்கள் இடையில உப்பு போட்டிங்கன்னா நமக்கு வந்து அந்த அளவே தெரியாது. கடைசியாக போடும்போது அந்த தொக்கெல்லாம் சுண்டி வரும் பாருங்கள். அந்த டைமில் நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். டேஸ்ட்டு தூக்கலாக காமிக்கிறதுக்கு நான் கொஞ்சோண்டு நாட்டு சர்க்கரை சேர்த்திருக்கேன். சும்மா கால் ஸ்பூன் மட்டும் இருந்தால் போதுங்க. அதையும் போட்டு நல்லா கிளறி கடைசியாக பெருங்காயத்தூள் வாசனைக்காக இது எல்லாத்தையுமே போட்டு ஒரு ஒரே நிமிஷம் லோ ஃப்ளேமில் மறுபடியும் கிண்டிகிட்டே இருந்தீங்கன்னா சூப்பரான வெங்காயத்தொக்கு ரெடி. இந்த மாதிரி வெங்காயத்தொக்கெல்லாம் ட்ராவலிங்க்கோ ஸ்கூலுக்கோ கொடுத்து பாருங்கள். டப்பா ஃபுல்லாக எம்டியாக தான் வரும். இட்லி தோசைக்கு வச்சு செஞ்சால் திரும்ப திரும்ப செய்ய சொல்லுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். யாருக்கா செஞ்சு கொடுக்கணுன்னா செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக லவ்வோட திரும்ப செஞ்சு கொடுன்னு சொல்லுவாங்க. இதை நீங்கள் ஸ்டோர் பண்ணுறீங்கன்னா ஒரு கண்ணாடி பாக்ஸ், அப்படி இல்லைன்னா ஏர் டைட்னிங் டப்பாவில் போட்டு வச்சுட்டிங்கன்னா இந்த பொருள் அப்படியே கெடாமல் இருக்கும். நீங்கள் ரூம் டெம்பரேச்சர்லேயே வைக்கலாம். அதிக நாள் வைக்கணும்னா கொஞ்சம் புளியை மட்டும் சேர்த்து வச்சுக்கோங்க. சர்வ் பண்ணும்போது கொஞ்சம் கொத்தமல்லியை மட்டும் மேலே தூவி சர்வ் பண்ணிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் தொக்கு பிடிக்குங்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை அனுப்பிச்சுடுங்க. அவங்களுக்கும் இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங். வெங்காய தொக்கை இந்த சீசனில் செஞ்சீங்கன்னா செம்ம டேஸ்டியாக இருக்கும். ரெசிபி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.